கண்டிப்பான முறையில்.
ஏன்னா வந்தாரே வாழக்கூடிய வண்டமிழ் நாடு.
ஆமா, நம் நாடு.
இந்த நாட்டிலே என்னை பார்த்து கானகத்தில் பாட்டு பாடும்
சாமி யார்?
அதுதானே கேள்வி.
ஏன் சாமி யாருன்னு என்ன நீங்க எப்படி கேக்குற?
என்ன கேட்டீங்க? அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
நான் கேட்கறேன் இல்ல,
இப்ப சாமி யாருன்னு கேட்கிறீங்களா இல்ல சாமி யாருன்னு சொல்றீங்களா அப்படின்னு தெளிவா சொல்லுங்க.
சாமி யாருன்னு கேட்கிறேன்.
கேட்கறீங்களா?
ம், உங்ககிட்ட தான்.
யார்கிட்ட கேட்கறீங்க? அதானே உண்மை.
உண்மைதான், மாறலையே.
வார்த்தை மாற மாட்டீங்களே. நான் பதில் சொல்லிடுவேன். சாமி,
யார்?
சாமி என்பது எத்தனை எழுத்து?
2.
சா என்பது சாவு, மீ என்றால் மிஞ்சியவன்.
சரி. ம்,
சாவை மிஞ்சியவன் எவனோ அவனே சாமி.
சாவை மிஞ்சியவன் சாமி.
காரணம், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதாவது பிறந்த உயிர் என்றாவது ஒரு நாள் இறக்க வேண்டும்.
கண்டிப்பா.
இது பொதுவான உலக நியதி.
ஆமா,
பிறப்பு என்று ஒன்று இருந்தால் இறப்பு என்பது உண்டு.
உண்டு.
இன்பம் என்று ஒன்றால் அதுக்கு எதிர்ப்பதும், இரவு என்றால் மேடு என்றால் உயர்வு என்றால் ஏழை என்றால் வரவு என்றால் ஜனனம் என்றால் பாவம் என்றால் சொர்க்கம் என்றால் பிறப்பு என்றால் பிறந்தாலும் இறந்து ஆகும்ல.
துன்பம் உண்டு. பகல், பள்ளம், தாழ்வு, பணக்கார, செலவு, மரணம், புண்ணியம், நரகம், இறப்பு. ஆமா,
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க? சாமி யாரு?
சாமி யாருன்னு கேட்டேன்.
அப்ப சா என்பது சாவு, சாவுன்னா இறப்பு.
ஓ,
மீ என்றால் மிஞ்சியது, சாவே கிடையாது. ஆக சாவு யாருக்கு இல்லையோ அவனே சாமி.
சாவுல மிஞ்சியாள். அப்ப சாவு இல்லாத ஆளு.
சாமி.
அப்ப இறைவன்னா யாரு?
இப்ப நீங்க சரி, உங்க கேள்விக்கு நான் வந்துறேன்.
சரி, இறைவன்னா யாரு?
இறைவன் யார் என்றால் இந்த உலகத்தில் பிறந்த மனிதர்கள் கேட்கக்கூடிய வரங்கள். அப்பா திடீர் கருப்பா பெருமாளே, நந்தி பெருமாளே, கைலாசநாதரே, சிவகாமி அம்மா, மந்தையம்மா, எப்படியாவது என் புள்ள இந்த வட்டம் 10வதுல பாஸ் பண்ணிடணும் அப்படி சொல்றது. இவங்க கேட்பாங்க. அதுல வெற்றின்றது தமிழ் வார்த்தையை பயன்படுத்துவாங்க நீங்க நினைக்கிறீங்களா? எப்படியாவது தேர்விலே என் மகள் வெற்றி வர வேண்டும் யார் சொல்லுவாங்களா? எப்படியாவது என் பிள்ளை பாஸ் பண்ணிடணும் அப்படித்தானே பேசுறாங்க.
ஆமா,
ஆங்கிலம் கலந்து இன்னைக்கு ஆங்கிலம் தான் முக்கால்வாசி வார்த்தை. நாடகம் எப்படிங்க இருந்துச்சு? காலைல சொல்லுவாங்க வழங்காக்குள்ள நாடகம் சூப்பராக இருந்துச்சுறானே. சூப்பர்ன்றது என்ன, ஆங்கில வார்த்தையா தமிழ் வார்த்தையா?
ஆங்கிலம்.
அதெல்லாம் கிடையாது. சாக போற கிழவி கூட ஏண்டி இந்த சேலை சூப்பரா இருக்குடி, எப்படி எடுத்த?
ஆமா, அப்படித்தான் சொல்ல தெரியாது.
அவ காலத்துக்கு சூப்பர் வார்த்தை எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா? முதல்ல உலகம் அப்படி போயிட்டு இருக்குங்க. உலகம் உள்ளங்கையில இருக்குங்க.
ஆமா,
அதாங்க வாழ்க்கை. ஆங்கில வார்த்தை கலக்குன்னு இன்னைக்கு உலகம் எல்லாம் போச்சு, அப்படி போச்சு.
போச்சு,
எல்லாம் சுத்த தமிழ்ல பேசுனா கிரிக்கென்றாங்க நம்மளை, அப்படி ஆகி போச்சு.
லூசுன்ற.
ஆக அந்த மாத்திரத்தில் நீங்க கேட்கக்கூடிய கேள்விக்கு இறைவன் என்றால் அப்படி நம்ம கேட்கக்கூடிய வரங்களுக்கெல்லாம் இறங்கி வந்து அருள் புரிபவன் இறைவன். இறங்கி வந்து அருள் புரிவான், அவனே இறைவன், அவனே அறிவான் இறைவன்.
ஓ, கேட்கிற வரங்களை இறங்கி வந்து கொடுப்பவன். அப்ப கடவுள்னா
கடந்து நீ உள்ளே செல், கடந்து உள்ளே செல்.
உள்ளே.
உள்ளே என்பது பெருங்கோவில் சொன்னேனே, இந்த உலகத்துடைய பற்றுகளை, பொண்ணு பொருள் மதன் அந்த உலகத்தில் எத்தனை விதம் ஆசைகள், இதையெல்லாம் கடந்து மனதால் நீ எவனை ஒருவனை தியானிக்கிறாய், நமக்கு மேலே ஒரு சக்தி உண்டு என்று நினைக்கின்றாயோ அவனே கட உள்.
ஓ,
நீ கடந்து உள்ளே எங்க எங்கே தேடாதடா, நீ சொல்ற நினைக்கிற ஆளு உன் உள்ளுக்குள்ள இருக்கான்டா, கடந்து போய் உள்ள பாடுறா, அதே கடவுள்.
உனக்குள்ளே இருக்க. அப்ப ஆண்டவன்
நம்மளை ஆண்டு கொண்டு கொண்டிருக்கக்கூடியவன், நம்மளை ஆட்கொள்பவன் அவன் தான் ஆண்டவன்.
அப்ப எல்லாத்துக்கும் சோதிக்கிற சோதிக்கிற.
ஆனா ஆண்டவா ஏண்டா அப்படி சோதிக்கிற, வழங்காக்குள் நாடத்துக்கு கூட்டியாந்து இப்படி ஏண்டா அப்படி சோதிக்கிற ஆண்டவா அப்படின்றான் இல்லையா? அப்ப ஆண்டவன் யார்?
ஆமா, நம்மளை ஆட்கொள்வோம்.
நம்மளை ஆட்கொள்பவன், நம்மளை ஆண்டு கொண்டிருக்கக்கூடியவன் அவனே ஆண்டவன்.
ஓ, அப்ப எல்லாத்துக்கும் தாங்களுக்கு விளக்கம் தெரியும்,
எப்பா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தம் இருக்கியா?
உண்மைதானே?
கண்டிப்பா.
அப்போ மனைவி அமைவதெல்லாம், அப்ப புருஷன் மேல என்ன புரோக்கர் கொடுக்குற வரமா?
இறைவன் கொடுத்த வரம். போடா போசனம் கட்ட வேலுடா, புருஷன் இருந்து புறக்கூர் கட்டக்கரமா. உலகம் அப்படித்தானே போச்சு. உங்களை சொல்லி எங்களை குத்தமா இருக்கு.
ஏன் என்னங்க
டேய் உனக்கு என்ன தெரியும், நாட்டா வீட்டில் நல்ல வீட்டு குடும்பம்டா, நல்லா பொண்ணு இருக்குடா, செல்லமிட்டில் சித்தப்பங்காரன் சொல்லி வந்துட்டான்டா, வாடா வர ஒரு முகூர்த்தத்தில் கல்யாணம் பண்ணி போடான்னு சொல்ல எவன் கேட்குறேன்? நான் கருமாத்தூர்ல தேவர் காலேஜ் படிக்கும் பொழுது நான் ஒருத்தியை காதலிச்சுன்னு சொல்லிக்கிட்டு அப்போது முறையே ஆடிக்கார் வாங்கி தர்றான், ஆட்டிக்கிட்டு விட்டு கடைசியில் குடும்பத்தை அந்த சேர்ந்து ஆக்கி விட்டு போடுறாங்க.
ஏன் கேட்க?
அவன் சொல்கிற நம்மள உலக உத்த உலகத்தை சொந்த பந்தம் எவன்டா நம்புறேன்?
நீங்க சொல்றது 100க்கு 100 உண்மைதாங்க.
அப்படி சொல்லியா இதானே உலக வாழ்க்கை.
ஏன்னா நீங்க புரோக்கர் மூலியமா கல்யாணம் முடிச்சு என் சித்தப்பையுமே ஒருத்தன் நாசமா போயிட்டான்.
அவ அப்படி சொல்ற.
நெசமாவே.
ஏன்னா உலக நடப்பு இதுதான்டா, எனக்கு தெரியும்.
ஆமாங்க.
ஏன்னா கடந்த காலம் நிகழ்காலம் எதிர்காலம் முக்காலம் வந்தவன். அதனால நான் தெளிவா சொன்னேன். ஏன் சரி உன் சித்தம்மை அப்படி எது காலானே?
என்னங்க அவன் நல்லா எம்காம் பிகாம் வரைக்கும் படிச்சிருக்கான்.
ஏ பிகாம் படி தான் எம்காம் போவாங்க, அதானே எம்காம் பிகாம் மறுபடியும் தலைவர் பாரு.
படிச்சு அதத்தான் என்ன சரி மேல சொல்றத கீழே சொல்ல வச்சுக்கோங்களேன்.
சரி இருக்கட்டும். இல்ல இல்ல நீ மேல வைக்கிற கீழே மாத்தி வச்சா வேற மாதிரி போயிடும்.
படிச்சவனுக்கு பொண்ணு கிடைக்கலங்க, அது பிரச்சனை தாங்க.
சொல்லுங்க,
பொண்ணு கிடைக்கலங்க, கிடைக்கல.
பொண்ணு கிடைக்கலையா?
பொண்ணு பார்த்தாங்க அமையல.
ஏ ஓய, நீ பொண்ணு கிடைக்கல என் கூட வா, உன் வரிசையை உன் ஆளை பூரா வர சொல்லு.
ஆமா, ஏன் ஏன் எதுக்கு ஏங்க அந்த காசு வேறங்க, நீங்க வேற.
ஆனா ஆளுக்கு ஆள் காசு கொண்டாடணும். ஆளு காசுக்கு போனா பொண்ணு வாங்கிட்டு வரலாம்டா. ஏய் பொண்ணுன்னா என்ன?
நான் சொல்றது பொண்ணு பொண்ணு மணப்பெண் கிடைக்கல.
பெண்ணுன்னு சொல்லியா? பொண்ணுன்னா நகடா.
இப்ப நிறைய பேரு யாரு பெண்ணு பொண்ணு தான் சொல்றாங்க.
பொண்ணு கிடைக்கல ஆளு காசுக்கு போ, அங்க போ இங்க போ, காசை கொடுத்தா வாங்கிட்டு போறோம். அப்புறம் பொண்ணு கிடைக்கல அப்படி சொல்லியா?
நீங்க சொல்ற சரி பெண்ணு கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பெண்ணு கிடைக்கணும்னு புரோக்கர்ட்ட ஒப்படைக்க அந்த ஆளு ஒரு பெண்ணை பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சாரு.
இல்ல
இங்க அங்கதான் பிரச்சனை,
இப்ப என்ன சொன்னாரு? என்ன சொன்னாரு?
அங்கதான் பிரச்சனை.
யாருக்கு
என் சித்தப்ப மேனுக்கு
என்ன பிரச்சனை
அந்த புரோக்கரு மக போட்டால காட்டி மாமியால கட்டி வச்சுட்டாங்க.
சொல்லுங்க. அறிவு கெட்டவனே, என்ன மக போலாக்க போட்டா கட்டி மாமியார் தாலி கட்டிட்டானா?
கட்டிட்டேன்,
ஏண்டா அறிவு இருக்காடா உனக்கெல்லாம்?
கெட்டிக்கிட்டியா, அவனும் கட்டிக்கிட்டியா.
நாரப்பல்.
நானும் உங்களை போல ரோசை போட்டு அவன் நெஞ்சு சட்டையை ஏத்தி பிடிச்சேன். அவன் இதை பிடிச்சிட்டு விடல. நானு நெஞ்சு சட்டைய ஏண்டாடே எனக்கு சித்தப்பா மேல நடந்துகிட்டு ஏண்டா நாசம் பத்து போறவனே மாமியா முறை வருது அத போய் கல்யாணம் பண்ணிருக்கியடா, உனக்கு அறிவு இருக்காடா அப்படின்னு கேட்டேன்.
டேய் எதடா அப்படி நெஞ்ச பிடிச்சியா இல்ல சபாசரா? நீ அறிவாளில சார் கேட்கணும். உண்மைதான் உண்மைதான் கேட்டிருக்கணும்ல.
விடுவனா நானு?
அதானே நான் உனக்கு இவ்வளவு கோவம், எனக்கெல்லாம் கோவம் வச்சுக்க செருப்புட்டே அடிச்சிருப்பேன்.
யார
அவனடா விடுவனாடா?
அவன் அது கேட்டுட்டாங்க.
மாமியால தாலி கட்டவன்ட
உன சும்மா
சோத்தத்துக்கு சுண்ணாம்பு திங்கிற நீ எல்லாம். அவனை கேட்டுக்கணும்ல.
கேட்டானே கேட்டனே,
புத்தி இருக்காடா உனக்கெல்லாம் முட்டா பயல அப்படின்னு கேட்கணும்டா.
நாக்க புடுங்குறாப்புல கேட்டேன். அவன்
நாகரி மட்டும் நாதாரி பயல அப்படின்னு அவனை நீ கேட்டிருக்கணும். மாமியார தாலி கட்டணும் சும்மா விடலாமாடா? துப்பு கட்டவன் அப்படின்னு அவனை கேட்டையாடா நீ?
அவன யார் பேசுறிய? கேட்டங்க, கேட்டேன்
கேள்றா, அறிவெட்ட நாய் அப்படின்னு கேட்கணும்ல நீ.
கேட்டனே.
சரி, என்னதான் சொன்னேன்?
அதுக்காகவே ஒரே ஒரு விஷயத்த சொல்லி முடிச்சிட்டியா.
என்ன சொன்னேன்?
நான் ஏன் மாமியால கட்டிக்க தெரியுமா? ஏன்டா பெரியவங்க தான் சொன்னாங்க, பழகுன சட்டிக்கு பணியாரம் நல்லா வரும்.
எதுக்குடா? என்ன சொன்னாங்க? முட்டா போயிடலாம். இதெல்லாம் வார்த்தையோட கர்மம் முடிச்சவங்களா?
இப்ப எனக்கு ஒரு சந்தேகம்,
சிச்சி, தவறான வார்த்தையில பேசக்கூடாது.
நீங்க சாமி கடவுள் ஆண்டவன் எல்லாத்துக்கும் விளக்கம் கொடுத்தீங்களே, என் சித்தப்பா பையனை கேட்டதுக்கு இப்படி ஒரு விளக்கத்தை கொடுத்துட்டியா, பழகுன சட்டிக்கு தேன் பணியாரம் வரும்ண்டு.
ஆமா,
எனக்கு ஒரு கேள்வி, நீங்க பணியார சட்டியை பார்த்துருக்கீங்களா?
டேய் டேய் போடா முதல்ல. நான் பிரம்மச்சாரிடா, எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாதுடா.
பார்த்ததில்ல. சரி
சாப்பிட நீ சொல்றது தின்பண்டம் உன்றவன் சாப்பிட்றவங்க தான் அதெல்லாம் தேவைப்படும், எனக்கு தேவையில்லையா? நான் பிரம்மச்சாரி, எனக்கு அதுக்கு அது
சரி, அப்படியா? சரி, ஒரு கேள்வி மட்டும் விட சொல்லுங்க.
என்ன? டேய்
நீங்க பார்த்ததில்ல அப்படித்தானே?
இல்லை
சரி, பொதுவா ஒரு சட்டியில எத்தனை குழி இருக்கும்?
ஏடா, நான் பார்த்ததே பணியாரத்தவே பார்த்ததில்லை. இவன் சட்டியை போட்டு கேட்டுக்கிட்டு கிடக்கானே.
குழி எத்தனை இருக்கும்?
அடே, யதார்த்தமா இப்போ சொல்றான்னா பணியார சட்டியில் ஒரு 5 குழி 7 குழி 9 குழி இப்படிலாம் இருந்துச்சு.
ஆமா, கூடி பிரிச்சா?
இப்போ எல்லாம் கூடி போச்சுடா. இந்த 4 வழிச்சாலை 8 வழிச்சாலைன்னு சொல்லி பெரிய பெரிய கடையில போட்டிருக்காங்கல்ல, அந்த பவன் இந்த பவன் சொல்லி
ஆமா, வசந்தவே டெம்பிள் சிட்டி இப்படிலாம் இருக்கு நிறைய.
இந்த மாதிரி போட்டிருக்காங்க. அதுவுமே பாருவேன், கிட்டத்தட்ட 80 குழி வரைக்கும் இருக்கும்.
ஆ, எத்தனை?
80 குழியெல்லாம் இருக்குடா. சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு ஊற்றிக்கிட்டு இருக்காங்க.
அப்படியா?
கோவிலுக்கு சுற்றி வரணும் திட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தி சுற்றி சுற்றி ஊற்றிக்கிட்டே வர்றேன்.
ஆமா. அப்போ நீங்க கடைசியா பார்த்தது 80 குழி வரைக்கும் பார்த்திருப்பீங்க.
ஆம்பளை அப்படியெல்லாம் இருக்குடா இன்னைக்கு நான்.
எங்க 80 குழி வரைக்கும் பார்த்திருக்கீங்கள?
ஆமா ஆமா ஆமா.
நெசமாவே 80 குழியுமே பார்த்தீங்களா?
ஏய், உயிருந்தா தான் சொல்ல முடியும், அதோட எண்ணிட்டா இருக்க முடியும்.
எனக்கு ஒரு சந்தேகம்.
ஏண்டா குத்து மதிப்பு தாண்டா சொல்லியா?
ஒரு குழிக்கு ஒருத்த மாவு உண்ணி உண்ணி ஊத்திவேன், சொச்ச குழிக்கு எத்தனை பேர் ஊத்திவேன்?
சொருப்பு நீ தேவையில்லாம என்னை கொண்டு மாட்டி வர பிரச்சனை இல்லை.
நான் ஒண்ணும் தப்பா நினைக்கல,
ஏண்டா முட்டா பேராடா நீ? பிரம்மச்சாட்டை கேட்கிற கேள்வி கேட்டுட்டு இருக்க. ஒரு துளி வந்து முக்கி முக்கி ஊத்துறானாம்ல. திறமையில எத்தனை உளின்னு ஊற்றுவான்டா?
திறமை உள்ளவன்.
எத்தனை உளின்னு ஊற்றலாம்?
சரி, சட்டி அவன்கிட்ட இருந்தா ஒருத்தன் ஊத்திவேன், வீதிக்கு போயிருச்சுன்னா நீங்க எத்தனைதுக்கு ஊத்திருப்பீங்க?
ஆ, கண்ட கண்டே வந்தே போனே ஊற்றிட்டு போக வேண்டியதே. என்னையாடா இங்க இருக்கிற? நான் பிரம்மச்சாரிடா. மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை 3 ஆசை இல்லாத முடி வேண்டாம் நான்.
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை, 3 ஆசையும் அப்பனா உங்களுக்கு எந்திரிக்காது ஆசை.
கிடையாது, இல்லை. ஏ இல்லையா? கிடையாது. கிளப்பி விடு.
உனக்கு பகுமானம்.
இல்லைங்க, ஆசை ஆசை எந்திரிக்காதான்னு கேட்டு வரேன்.
அவன் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உனக்கு சிரிப்பு வருது. எந்திரிக்காதன்றியான். ஊரே சிரிக்குதே.
ஆசை எந்திரிக்காதான்னு கேட்டேன்.
அப்படித்தான் இருக்கும். இல்லை எனக்கு இவன் என்ன பண்றேன்னா, இந்த பணி நேரத்தை நீ கிளப்பி விடுற கோபத்தை.
எதை?
அப்புறம் கோபத்தை நீ கிளப்பி விட்டுன்னு வச்சுக்க வேற மாதிரி ஆகி போயிடும்.
அப்படிங்களா? அப்போ உங்களுக்கு கிளம்பு.
ஏன்னா எங்களை போல ரிஷி பண்ற ராத்தங்காரான்னா நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்கக்கூடாது.
ஆ
எங்களை போல முனிவர்களுடைய கோபத்துக்கு ஆளானு சாபத்துக்கு ஆளாயிருவேன்.
மன்னிச்சிருக்காங்க.
அதனால கோபத்தை கிளப்பாத.
ஓ, அப்போ உங்களுக்கு கிளம்புனா உங்களுக்கு வந்துடும் கோபம்.
ஆமா, வேற சோதிச்சு பாரு, கோபத்தை சோதிச்சு பாருடா.
இல்லைங்க, உங்க சோதனை தெரியுது, என்னை மன்னிக்கணும்.
ம்,
ஒரே ஒரு, ஏன்னா நான் சின்ன பையன் தானே.
யார் நீங்க?
ஆமாங்க, ஏதோ தெரியாதனமா ஒரு கேள்வியை கேட்டாலும் அதை புரிய வைக்கிறது உங்க கடமை இல்லையா?
ம், கண்டிப்பா.
இப்போ உங்க முன்னாடி ஒரு ரெண்டு பேரும் மல்லு கட்டுறான், அடிச்சு சண்டை ஓடுறாங்க.
ஓ
சண்டை ஓட்டா ரெண்டு பேருக்குமே ஒன்னொன்னு வரும். அதான் என்னென்ன வரும்?
இருங்க, அவங்க இரிய அவங்க கேட்குற எதுக்கு இப்போ உங்களுக்கு சிரிப்பு வருது? ரெண்டு பேரும் மல்லு கட்டுறேன், சண்டை ஓடுறேன், ஒன்னொன்னு வருதுன்னா ஒருத்தனுக்கு குட்ட குட்ட குனிபவன், கொட்ட கொட்ட குனிபவனு முட்டாள், குனிய குனிய கொட்டுபவனும் முட்டாள்.
ஆமா, சரி, குட்டுவனு முட்டா.
நல்லா புரிஞ்சுக்கணும். வலுத்தவன் இழைச்சவன் இருக்கேன், இழைச்சவன் என்னவே அடி வாங்குவேன், வலுத்தவன் அடிச்சுவேன்.
ஆமா ஆமா.
அப்ப அடி வாங்குறவனுக்கு என்ன வரும்? அழுக வரும். வந்து பாவப்பட்டு அவன் அழுவேன். மீண்டும் மீண்டும் அடிக்கிறவனுக்கு கோபம் வரும் அப்படின்னு ஆங்காரம் வரும் தானே வரும்.
அப்ப அடிக்கிறவனுக்கு கோபம் வரும், அடி வாங்குறவனுக்கு அழுக வந்தா
கோபம் வரும், ஆங்காரம் வரும், அழுக வரும். வேற வேணா அவன் செயல் கட்டவன், அவன் என்ன பண்ணுவான் பாவம்?
அழுக எப்படி வரும்? கண்ணுல.
அதான் கண்ணீர் வருமையா,
அப்போ ஒரு மனுஷன் அழுதா,
கண்ணுல இருந்து தண்ணீர், அதான் கண்ணீர் வரும்.
ஒரு மனுஷன் அழுதா கண்ணுல இருந்து தண்ணி வரும்.
ஆமா ஆமா,
அப்போ அழுதா தண்ணி வருது இல்ல?
உண்மைதான்.
தண்ணி எதுல வந்தாலும் தண்ணி தானே.
ம், உன்னுடைய பழக்க வழக்கமே சரியில்லை. ஏன்னா இடம் பொருள் ஏவல், கைப்பதனம் வாய் பதனம்.
நான் ஒன்றும் தப்பா கேட்கலையே,
சரி, நீ கேட்கலையில, ஏன் ஊர் சிரிக்குது?
அதான் அங்க கேளுங்க.
சரி இருக்கட்டும். இங்கே உள்ள இல்லை, அவர் வழிக்கு தான் நான் பதில் சொல்லணும். அதாவது இலைமறை காய்மறையாக பேசலாம் ஒரு வார்த்தையை, ஊருக்கு படிச்சுன்னு தெரிய மாதிரி பேசிடக்கூடாது. ஆனால் நீ கேட்குற கேள்வி வித்தியாசமாக இருந்தாலும் தான் ஊர் மக்கள்லாம் ஏளனமாக சிரிக்கிறாங்க. இங்கே வாங்க, இங்கே தண்ணி
எதுல வந்தாலும் தண்ணி தானே.
எதில் தண்ணி இதை பிடிச்சி இழுத்துக்கிற போடா, தண்ணி வரும்போது துணியை பிடிச்சிருப்பாங்க எனக்கு.
துணியை தாங்க பிடிச்சது. ஏன் துணியை தாங்க
அதே எதுக்கு துணியை பிடிச்சிருக்கிற நீ? வரும் பாத்திரத்தில் வேணாம் எதையும் இலைமறை காய்மறை. நான் ஏன் சொன்னேன் தெரியுமா?
ஏன்
நீ சொன்ன மாதிரி தண்ணி எதில் வந்தாலும் தண்ணி கிடையாது தம்பி, மாறும், இடத்துக்கிடம் மாறுபடும்.
ஏன் அப்படி சொல்றியா? எப்படி
இப்போ ஆகாயத்திலிருந்து வான்மழை வருகிறது.
மழை பெய்யுது
நீரின்றி அமையாது உலகனின் யார் யாருக்கு வானின்றி அமையாது ஒழுக்கு என்றார் வள்ளுவன்.
உங்களுக்கு? ஆமா
தண்ணி ஆகாயத்தது வரக்கூடிய தண்ணி எந்த இடத்துல விழுகுதோ அதை பொறுத்து நிலம் மாறும். இப்போ வயக்காட்டுக்கு விழுந்துருக்க அது வண்டல் மண், அதனுடைய தண்ணியா மாறும்.
ஆமாம், அந்த வண்டல் தண்ணியாக மாறும். ஆமாம்,
ஒரு சிவப்பு மேற்காட்டில் பகுதி இருந்தால் செம்மண் நீரை மாறும்.
செவகாட்டு தண்ணியாக வரும்.
அதே கடல்ல உப்பு தண்ணியாக மாறும்.
ஆமாம்.
அப்போ வந்து தண்ணி ஒன்று தான், விழுகிற இடத்தை பொறுத்து இருக்கு.
ஓ
அதே போலதான் இந்த நீருக்கு வந்து மனமும் கிடையாது, இந்த தன்மை கிடையாது, சேர்ந்து வரும். அப்படி பார்க்கும் பொழுது உடம்புல இப்ப ஒண்ணும் இல்லை, எடுத்துக்காட்டு சொல்லுவோம்.
ஓ,
இப்ப ஒரு தண்ணீரை ஒரு மனிதன் குடிக்கிறான், அருந்துகிறான். அது தாகத்தை குடிச்சா தண்ணீர்.
தாகம் எடுக்குது.
அந்த தாகத்தை குடிக்கக்கூடிய தண்ணீர் ஒரு மனிதனுடைய உடம்புல வெளியே வந்தால் அதுக்கு பெயர் சிறுநீர்.
சரி. ஆமா ஆமா.
அதானே உண்மை. உழைக்கும் பொழுது அதே தண்ணீர் வெளியே வந்தால் வியர்வை.
வியர்வை,
அதே தண்ணி உள்ளுக்களை பெருக்கெடுத்து ஓடிவிட்டால் அதுக்கு பெயர் ரத்தம்.
ரத்தம், ரத்தம்,
அதே ஒரு மனிதன் அழுகும் பொழுது வந்தால் அதுக்கு பெயர் கண்ணீர்.
கண்ணீர்.
அதே மூக்கிலிருந்து வந்த சளி, வாயிலிருந்து வந்த எச்சில் மாறுது இல்லையா? ஒரு ஆணும் பெண்ணும் இணைந்து வரும்பொழுது அது சுகத்தில் வந்தால் அதுக்கு பெயர் விந்து. அந்த விந்தின் மூலமாக உற்பத்தி இன்னொரு நீர் சுரக்கும். அப்படி சுரந்து வந்தால் அதுக்கு பெயர் தாய்ப்பால். பெண்ணுக்கு வந்தால் எல்லாமே தண்ணி தான்டா. ஆனா இடத்துக்கடை மாறுபடும். நீ சொல்ற இடமா இப்படி இழுத்துக்கிட்டு எங்க வந்தாலும் தண்ணி தானான்ற. தண்ணி என்பது பொதுவான வார்த்தை.
அப்போ தண்ணி என்பது பொதுவான வார்த்தை. இடத்துக்கு இடம் பேர் மட்டும் மாறுது.
இடத்துக்கிட மாறும், பேர் மாறும்.
இப்பதாங்க எனக்கு புரியுது.
சொல்லுங்க.
தண்ணி ஒரே தண்ணி தான், பேர் மட்டும் எத்தனை இருக்கு பாருங்களேன்.
ஆமா, கண்டிப்பா மாறுமியா?
1848 old Monk, Bacardi lemon, pink vodka.
இது 18 40 என்ன சொன்ன?
1848 pink vodka, வோட்கா
இங்க ஓ அதுனா என்னடா?
அது உங்களுக்கு தெரியாது.
நீ சொல்றது மது வகை, நான் சொல்றது மானிடர் வகை.
அப்புறம் சாமி சாங்க
மானிடரை பத்தி நீ தெரியாது உனக்கு. ஏன்னா மானிடரை புரிந்து கொள்ளும் அளவுக்கு உனக்கு அளவு கிடையாது, வயது இல்லை, ஆடி இருக்கு.
பக்குவமும் இல்லை.
அதனால இது பல வகை உண்டு, பலவிதமான மார்க்கள் உண்டு. சரி, வரும் பொழுது
உங்களை போல பெரியவங்க இப்படி நல்ல புத்தி சொல்றதுக்கு ஆள் இல்லாம தாங்க நான் தட்டு தடு மாதிரி தெரியுறேன்.
ஏயா நாம் ஆயிரம் என்ன புத்தி சொல்லணும், சொல்லுவது என்னுடைய கடமை அது.
ஏன்னா பூவோடு சேர்ந்த நாரும் மனம் பெறுவது போல.
அதுக்காக நாரோட சேர்ந்து பூ நாரிடக்கூடாதுல்ல.
சீச்சி அந்த அளவுக்கா இப்ப அப்படித்தாங்க ட்ரெண்டிங்ல ஓடிக்கிருக்கு.
அதைத்தான் உலகப்படுத்தாலும் சொல்லி சீச்சி என்னடாண்டு எப்படி அதுதான் இருக்கு.
சீச்சி சீர நோனிச்சி.
ஒரு நாள் ஒரு நேரத்தை தெய்வ நோனி வந்துச்சுல, அப்படித்தான்.
ஆமா, உங்களை போல பெரியவங்க எங்க இடத்துல பாதம் பட்டதுக்கு நாங்க சங்கத்துல அட்வான்ஸ் கொடுத்து வச்சிருக்கோம்.
நல்லா இருக்கியா? வாழ்த்துக்கள். எது சங்கத்தில் வாசா?
பாதம் பட்டதுக்கு
சரி இருக்கட்டும். இவ்வளவு விஷயமா பேசுறீங்களே, யார் நீங்க?
சாமி. இந்த இடத்துல காவலாளி சாமி.
ஏய், புரிஞ்சு பேசணும்.
என்னங்க? ஓ my God,
அதெல்லாம் செய்வாங்க. நல்லா இருக்குடா.
சூப்பர்.
இங்க வாயா. எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும்.
பெற்ற வரைக்கும் போதும் முருகா.
சரிங்க, வாங்க. இங்க நல்லா தெளிவா பேசுறீங்க, ரொம்ப பேசுறீங்க, விஷயமா இருக்கு. வாங்க. நீ யார் நீங்க?
இடத்துல காவலாளிங்க.
ஏய், நான் என்ன கேட்டு நீ என்ன பதில் சொல்ற?
இந்த வாசம் என்னங்க?
என்ன வேலை பார்க்குற?
நானா வேலை தான் பார்க்கிறேன். திணைக்காவல்
ஏ, என்ன வேலையா பார்க்குற
சொல்லித்தாகணுமா?
சொல்லியா?
பொம்பளைய காவ காக்குறேன்.
நீ யாருன்னு கேட்டதுக்கு அப்புறம் என்ன பதில் சொன்ன?
தங்கராசு.
உன் பேர் என்ன கேட்டனா?
இல்ல.
அப்புறம் என்ன சொல்ற? ஏற்கு மாறா பதில் சொல்றானியா? ஒரு விஷயம் புரியல. சரி இருக்கட்டும், காலபரிதி செயல்படுவோம்.
ஆமாங்க.
வரும்போது சத்தம் கேட்டது ஆளோசோ.
தங்கச்சி.
திருத்தவே முடியாது உங்களை.
ஏன் தங்கச்சி சத்தம் போட்டுச்சு?
தங்கச்சின்னா என்ன அர்த்தம்? ஏ உன் பொண்டாட்டி யாரியா?
ஏன் பொண்டாட்டியா?
அதையும் தன் கட்சின்றியான்.
ஓ, அது தன் கட்சி, இது என் தங்கச்சி.
தங்கச்சின்னா
தங்கச்சின்னா நாங்க காட்டுக்குள்ள வேட்டைக்கு வரப்ப கண்டெடுத்த புள்ள.
உண்மைதானா?
சத்தியமா.
தங்கச்சின்றதே அர்த்தமா?
ஆஹா, ஏன் தங்கச்சி நாங்க கண்டெடுத்து வளர்க்குறோம்னு சொல்ல வர்றேன்.
உன் தங்கச்சி, உனக்கு எதுக்கு தங்கச்சி இருக்கு?
எனக்கு தங்கச்சி இருந்தா தான் நான் காசை கூட கிடைப்பேன்ல.
அதைத்தாண்டா கேட்கிறேன். சரி பார்க்கலாமா?
முடியாதே.
ஏன் முடியாது? என்னால முடியாதா? உங்களால முடியாதா?
இல்லைங்க, இப்போதைக்கு உங்களால் பார்க்க முடியாது.
தம்பி முடியாதுன்னு என்னால பார்க்க முடியும், பார்க்க முடியும். நோக்கம் என்ன? நோக்கம் அறிந்து செயல்படக்கூடியவன்.
ஆஹா,
நீங்க வர முடியாதுன்றியா? இல்ல உன்னால கூப்பிட முடியாதுன்றியா?
இல்லைங்க, எங்களுக்கு மொத்தம் 3 காவல் இருக்கு.
என்ன காவல்?
முதல் காவல் நான், ரெண்டாவது காவல் இன்னொன்று இருக்கு.
இல்லை இல்லை, அந்த காவல் வேறு.
என்னங்க?
காவலிலே மூன்று வகை உண்டு.
ம்,
காவல், பாதுகாவல், பாதுகாத்தல் அப்படின்னு இருக்கு இல்லையா?
காத்தல். ஆமாங்க,
அதனால இப்ப எங்க இருக்கிறதுக்கு பெயர் நீங்க காவல்.
நான் காவல், உள்ளே தலைவி.
பாதுகாத்துறது யாரு? தலைவி. இதுக்கு இடைப்பட்ட காவல் யாரு?
அதுதான் இப்போதைக்கு நம்ம சந்திக்க வேண்டிய காவல்.
பார்க்கலாமா?
நீங்க கூப்பிட்டு வராமலா?
நம்ம சந்திக்க ரெண்டு பேருமா?
இப்ப நீங்க தைரியமா பார்க்கலாம்.
வர சொல்லியா? வர சொல்லியா பார்க்கலாம்.
நீங்க கூப்பிட்டு வராமையா இருக்க போது. கண்ணே சோழவள்ளி பார்த்தா பூங்கோழலு லாலே லாலே லாலா ஆடியில
செருப்பு விளக்கு அழுதுங்க.
கேட்டேனா அங்கே அதை பார்த்தேனா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே நினைச்சேன்.
ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேணுறது முடிப்பேன்.
என்ன வாங்கோனா அட வாங்கோனா
எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா. ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேணுறது முடிப்பேன். மடிசாத புடவைக்கு இல்லாத அழகா வேறாத என்னாட்ட நடை போட்டு மடிசாத புடவைக்கு இல்லாத அழகா
தீராது உன்னாட்ட நடைபெற்று வருவார்.
புரியாதனா
புரியலையே.
தெரியாதனா புரியாதனா வசியம் பண்ணட்டுமா? வாங்கோனா சும்மா வாங்கோனா வாங்கோனா சும்மா வாங்கோனா கேட்டேனாங்கே அதை பார்த்தேனாங்கே.
ஒரு வாட்டி சும்மா
தஞ்சாவூர் கதம்பட்டு முளம் போட்டு வாங்கி தலை மேல வச்சு நின்னேனே. தஞ்சாவூர் கதம்பட்டு முளம் போட்டு வாங்கி தலை மேலே வச்சு
ஏங்கி ஆஹா லேசா வாட வருது.
மணக்கலையோ மணக்கலையோ கொதிக்கலையோ கொதிக்கலையோ உடம்பு பக்கம் நான் இல்லையோ. வாங்கோனா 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 கேட்டேரா இங்கே பார்த்தேரா இங்கே எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா?
ஒரு வாட்டி
ஆம்பளைங்க மனசு போல நினைப்பேன், இந்த ஆத்துக்காரி வேற என்ன முடிப்பேன். வாங்கோனா.
வாங்க அண்ணா.
அடு வாங்கு சொல்லுல ஏத்தா
அப்படி நீங்க சலங்க மசம் போட்டுறாமுங்க. ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன?
சாமியார் வந்திருக்காரு.
கவனம்.
சாமியார் வந்த விஷயத்த தங்கச்சி கிட்ட சொல்லி ஆகணும், புரியுதா?
சரி.
தங்கச்சியை கூப்பிட்டு சாமியார் கூறணும்ல. அன்பு தங்கையே,
குளத்துக்குள்ளே என்னை நீந்தி குளித்தவனே.
குளத்துக்குள்ளே நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தாழைய மச்சான். தெப்ப குளத்துக்குள்ளே நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தாழைய மச்சான். கழுப்பணி மிக ஓடுது, ஏ மச்சான் விலாசத்தை தேடுது. கழுப்பணி மிக ஓடுது, ஏ மச்சான் விலாசத்தை தேடுது. கோடு கோயில் ஏன் கூவுது, எங்க சொந்தத்தை தான் அது பாடுது. அலங்கார தேடறி மன்மது வந்தாலும் மச்சானு கிடையாகுமா? அலங்கார தேடறி மன்மது வந்தாலும் மச்சானு கிடையாகுமா? குக்கு குக்கு என் மாமனை பார்த்து சொல்லு. தெப்ப குளத்துக்குள்ளே நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்ப காத்தாலைய மச்சான். அப்படியே எசக்கா.
சரட்டு வண்டி தேரில தின ஊர்வலம் வந்தோமே ஊரில. சரட்டு வண்டி தேரில தின ஊர்வலம் வந்தோமே ஊரில. யாரு கண்ணு போட்ட பாவமோ என் மச்சானுக்கு என்ன கோபமோ. மலையாள கரை போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திருப்பலையே. மலையாள கரை போய் மை போட்டு பார்த்துட்டு மகராச திருப்பலையே. என் மாமனை பார்த்து சொல்லு, எப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்போ காத்தாலேய வச்சான்.
ஓஹோ
தெப்ப குளத்துக்குள்ள நான் நீந்தி குளிக்கையில என்ன பார்த்து சிரிச்ச மச்சான், இப்போ காத்தாலேய வச்சான். அண்ணே வணக்கம்.
தங்கையே, நீ மங்களகரமாக நீடோடி கால வாழ வேண்டும் அன்பு தங்கை.
உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு எப்பவும் தேவை. ஒரு எசக்கு ஒண்ணு இருக்கு, நான் பேசிக்கிறேன். சரி இருக்கட்டும். எதற்காக என்ன அழைத்தீர்கள், என்ன காரணம்?
தங்கை, நம்மிடத்திற்கு நாரத மகர்ஷி பிரம்மச்சாரி ஆமத்தா வந்திருக்காரு.
நாரத மகரிஷி நம்ம எடுத்துக்கா. நாரத மகரிஷியா நம்ம ஊருக்கா?
பின்ன அட்வான்ஸ் கொடுத்தா விட்டுருவோமா?
எவ்வளவு பெரிய ஆளு, சாதாரணமா அவரெல்லாம் பார்க்க முடியுமா?
முடியாது.
அவரை பார்த்தீங்களா?
பார்த்து வரவேற்பு கொடுத்தோம், நல்லாசி கொடுத்தோம், வாங்கி விட்டோம் தங்கை.
அவருக்கு வரவேற்பு கொடுத்தீங்களா? ஆசீர்வாதம் பண்ணாரா? நான் ஆசீர்வாதம் வாங்கணும்ல, அழைத்து வாருங்கள்.
கண்டிப்பா வாருங்கள் சுவாமி.
ஆசீர்வாதம்
ஓ, யாரடா இந்த பெண்மணி? வாழ்க வல்லாண்டு, வாழ்க
அன்பு தங்கை.
கைத்தட்டு வாங்குறேன். என்கிட்ட கிழட்டு தாய்.
வாழ்க.
தலைவா தவ புதல்வா வருகவே. தலைவா தலை புதல்வா வருகவே. உந்தன் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. தலைவா தவ புதல்வா வருகவே. உந்தன் தாமரை தாழ்பணிந்தே வாழ்கவே. நிலையான புகழ் கொண்ட கலை செல்வமே, நிறைவான குணம் கொண்டே அருள் வெள்ளமே. நெடுங்காலமாய் வணங்காமுடி, நெடுங்காலமாய் வணங்காமுடி இளங்கேசனை குழ காண்டமே. நீ இல்லாத யாரு வேறு யார் விளங்குவார் ஈரேழ் உலகில். தலையோ உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன். உருவின் பொருள் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனி தமிழ் நீயே. உருவின் பொருள் நீயே, அறிவில் மலை நீயே, கருணை முகில் நீயே, கந்தனி தமிழ் நீயே. அழகடல் ஏழை முடித்து அருதமிழில் கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபி நாயலை முடித்து அலைகடல் ஏழை முடித்து அருதமிழ் இலக்கணம் படைத்து மலையின் மமதையை அழித்து வாதாபி நாயலை முடித்து வானவர் புகழும் மாநில நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயில் வானவர் புகழும் மாநில நலனும் தானமும் தவமும் ஞானமும் பயில் வேதமும் ஆகமும் கோசமும் தீர்த்தர வெள்ளங்கமே கொண்ட வரங்கள் வழங்கிடவே உந்தன் தாமரை தாழ்பணிந்தேன் கலைவாணி மகனே, கலைஞான வடிவான கலைஞான மகரிஷியே வருக. இதுவோ கனகம். தாங்கள் எங்களது நாட்டில் இருக்கும் சமயத்தில் வந்திருப்பீர்கள். ஆனால் சகல விதமும் கொடுத்து சைபாக்கியங்களோடு வரவேற்பு கொடுத்திருப்போம். காடு நாடி வந்த காரணத்தினால் நாங்கள் கொடுத்த வரவேற்பினை ஏற்றுக்கொண்டு எமது நாடு நாட்டில் உள்ள அனைவரும் முடிவாழ குடிவாழ கொடிவாழ அவர்களுடன் சேர்ந்து நானும் நலமாக வளமாக வாழ ஆசீர்வதிக்க வேண்டும் சுவாமி. வருக.
வாழ்க வல்லாண்டு. ஓராண்டு முகம் பார்க்க,
ஏழு ஏ சும்மா இல்லே, ஏ ஏ ஓயாம ஒவ்வாம பேசிட்டு இருக்க என்ன ஆக்கம்? ஏ ஒவ்வாம பேசிட்டு இருக்க என்ன ஆக்கம்? சும்மா இரு.
அரையாண்டு முகம் பார்க்க, ஓராண்டு தோள்கள் காக்க, உன்னரையாண்டு கண்கள் நோக்க, இப்பூவிலகிலே புனிதவதியாக வாழ வேண்டும் என்று உன்னை மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க வல்லாண்டு. காரணம், ஒப்புடன் முகம் வளர்ந்து உபசரித்து உண்மை பேசி ஒப்பிலா கோலிட்டாலும் உண்பது அமுதம் என்பார்கள். அந்த ரீதியிலே நீயும் உனது அண்ணன் தோழி அனைவரும் கொடுத்த வரவேற்பு கண்டு மெத்த மகிழ்ச்சி அடைந்தேன். மகிழ்ச்சி கேட்டவாறு மங்களகரமாக நீ வாழ வேண்டும். வாழ்த்துவது என் கடமையாக, மேலும் இல்லாமல் கீழும் இல்லாமல் என்றுமே நடுநிலைமையோடு உன்னை வாழ்த்துகிறேன். பூ போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே ஒரு புன்னகையில் உலகினை கண்டேனம்மா.
பூ போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டேனம்மா. என் கண்ணே கண்ணில் மணியே, என் உயிரே உயிரில் ஒளி நீயே. பூ போலே ஒரு புன்னகையில் உன் உலகினை கண்டே.